கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 91:4. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். அல்லேலூயா. அதாவது இந்த வசனத்தில் மூன்று விதமான ஆசீர்வாதங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒன்று, சிறகுகளாலே மூடுகிறார். ரெண்டாவது, செட்டைகளின் கீழே நமக்கு அடைக்கலம் தருகிறார். மூன்றாவது, அவருடைய சத்தியம் நமக்கு பரிசையும் கேடகம் பாதுகாப்பாக இருக்கிறது. ஆகதான் இங்கே அழகாக சங்கீதக்காரர் சொல்கிறார். முதலாவது ஆசீர்வாதம், நம்மை அவருடைய சிறகுகளாலே மூடுகிறாராம். எப்படி கோழி தன் குஞ்சுகளை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுவதற்காக ஆபத்து வரும்போது ஒரு சின்ன சவுண்டு கொடுக்கும், கிச் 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 கிச். எல்லா கோழி குஞ்சுகளும் வந்து ரெக்கைக்குள்ளே அடங்கிடும். அப்போது கழுகோ பருந்தோ காகமோ எதிரிகளிலிருந்து அவைகளை தாய்ப்பறவை காப்பாற்றுகிறது. அதுபோல தான் சாத்தானுடைய போராட்டத்தில் சாத்தானுடைய தாக்குதலிலிருந்து நம்மை ஆண்டவர் தம்முடைய சிறகுகளாலே நம்மை மூடுகிறார், பாதுகாக்கிறார். ரெண்டு, அவருடைய சட்டைகளின் கீழே நமக்கு என்ன இருக்குது? அடைக்கலம். ஆல்மோஸ்ட் இதுவும் பாதுகாப்பு குறிக்கிறது. அடைக்கலம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார் சொல்லி பார்க்கிறோம். அடைக்கலம் அதுவும் பாதுகாப்பு தான். மூன்றாவது, அவருடைய சத்தியம் நமக்கு பரிசையும் கேடகம், அதுவும் பாதுகாப்பு தான். எல்லாமே இங்கே மூன்று ஆசீர்வாதமும் பாதுகாப்பு தான் நமக்கு கூறுகிறது. ஆகவே இந்த ஆசீர்வாதத்துக்கு நாம் சொந்தக்காரராய் மாறணும்னு சொன்னால் உன்னதமானவருடைய மறைவில் நாம் இருக்கணும். அவருடைய நிழலில் நாம் தங்கணும். தங்காமல் மறைவில் இருக்காமல் மனம் போன போக்கில் வாழ்ந்தால் நமக்கு அந்த பாதுகாப்பு கிடைக்காது. ஆகவே அவருடைய பாதுகாப்புக்குள்ளே நம்மை ஒப்பு கொடுப்போம். தொடர்ந்து நம்மை நடத்துவார். மாத்திர அதான் இந்த வசனத்தில் உள்ள மூன்று ஆசீர்வாதங்கள் நம்மையும் நம் குடும்பங்களையும் மூடி மறைப்பதாக. ஆமென். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல ஆண்டவரே ஆசீர்வாதமான வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் நம்முடைய அடைக்கலத்தில் ஒவ்வொரு நாளும் வாழ உதவி பலப்படுத்த இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.